தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு டாப் ஹீரோயின்ஸா வலம் வந்தவங்க இப்போ வந்து கொஞ்ச நாளா காணாம போயிருப்பாங்க. ஆனா அந்த காலத்துல, அதாவது அவங்க டாப் ஹீரோயின்ஸா இருக்கும்போது அவங்க வந்து ஹை பெய்ட் ஆக்ட்ரஸா வந்துட்டு வலம் வந்திருப்பாங்க. நிறைய படங்கள் அவங்களுக்கு ஹிட் கொடுத்துருப்பாங்க. ஆனா என்னதான் இப்போ வந்துட்டு அவங்களுக்கு மவுஸ் கம்மியானாலுமே எங்க பார்த்தாலும் அவங்க ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப லக்ஸுரியா இருக்காங்க, அதே பொலிவுடன் இருக்காங்க. இதுக்கான காசுலாம் இவங்க கிட்ட எங்கிருந்துப்பா வருது? இவங்க தான் படமே பண்றது இல்லையே, ஆனா இவங்க கிட்ட இந்த காசுல ஏது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எந்த ஒரு ஆக்ட்ரஸா இருந்தாலுமே மோஸ்ட் ஆஃப் the actress என்ன பண்ணுவாங்கன்னா, நடிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க தனிப்பட்ட முறையில ஒரு பிசினஸும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இப்ப இருக்க எல்லா ஆக்ட்ரஸுமே மோஸ்டா அது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இப்போ ட்ரெண்டிங்ல இல்லாத ஆக்ட்ரஸ் ஒரு 5 பேர் பண்ற ஒரு பிசினஸ் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுல சில பேர் ட்ரெண்டிங்ல இருப்பாங்க, சில பேர் வந்துட்டு இருக்க மாட்டாங்க. ஏன் அவங்கள நான் வச்சிருக்கேன் அப்படின்னா, அவங்க பண்ற பிசினஸ்லாம் கொஞ்சம் யூனிக்கா இருக்கும். அதனால அவங்கள வந்துட்டு இந்த லிஸ்ட்ல வச்சிருக்கேன். ஸோ அஞ்சாவது பார்க்க போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காஜல் அகர்வால் அவங்க. ஸோ காஜல் அகர்வால் ஆரம்ப காலத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு நிறைய ஒரு ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க வந்து அதர் லாங்குவேஜ்ல கூட மூவிஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்குமே வந்துட்டு அவங்க படங்கள் பண்ணலனாலுமே காஜல் அகர்வாலுக்கான ஃபேன்ஸ்கள் இன்னமும் இருக்கவே செய்யறாங்கன்னே சொல்லலாம். ஆனா அவங்க பார்க்க ரொம்ப லக்ஸூரியா இருக்காங்க இல்லையா? ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பிசினஸ் பண்றாங்க. என்ன பிசினஸ்னா ஜுவல்லரி பிசினஸ். இந்த ஜுவல்லரி பிசினஸ் அவங்களோட சிஸ்டரான நிஷா அகர்வால் அவங்க கூட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்போட அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜுவல்லரி ஷாப்போட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா மார்சல்லா. நான்காவது நம்ம பார்க்க போற ஆக்ட்ரஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகுல் பிரீத்தி சிங். இவங்க வந்துட்டு ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க பாடியில வந்துட்டு எப்பவுமே ரொம்பவே கவனமா இருப்பாங்க. அதனாலயும் என்னவோ தெரியல, இவங்க வந்துட்டு 3 ஜிம் வந்துட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஸ்டாரி யூ அப்படின்னு சொல்ற ஆப் வச்சிருக்காங்க. அந்த ஆப்ல வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையில இந்த இயக்குனரா இருக்கட்டும், இல்ல ஆக்ட்ரஸா இருக்கட்டும், இல்ல மாடலிங் பண்றாங்க யாரா இருந்தாலுமே அவங்கள வேலைக்கு எடுக்கக்கூடிய ஒரு ஆப்பாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து நிறைய கம்பெனிஸ்ல வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. மூணாவது நம்ம பார்க்க போறது இலியானா அவங்க. ஸோ இலியானா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமா ட்ரெண்டிங்ல இருந்தாங்க. ஏன்னா அந்த ஆக்ட்ரஸ் ரொம்ப கியூட்டா இருக்காங்கப்பா, ரொம்ப அழகா இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்க காணாம போயிட்டாங்க. இப்ப கூட அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஆனா எங்கேயாவது அவங்க போட்டோக்கள் வலம் வரும்போது இவங்க இன்னும் அதே பொலிவுடன் இருக்காங்க, ரொம்ப லக்ஸுரியா இருக்காங்க அப்படின்னு ஃபீல் பண்றீங்க இல்லையா? ஏன்னா அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிசினஸ் அவங்க பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ அவங்க என்ன பிசினஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க நிறைய கம்பெனில வந்துட்டு இன்வெஸ்ட் பண்றாங்க. அவங்க போடுற அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு அவங்களே தான் டிசைன் பண்றாங்க. இரண்டாவது நம்ம பார்க்க போறது தமன்னா அவர்கள். ஸோ தமன்னா அவர்கள் இப்போவும் ட்ரெண்டிங்ல தான் இருக்காங்க. ஆனா அந்த அளவுக்கு படங்கள் பண்ணலனாலுமே அவங்களுடைய சப்பினஸா இருக்கட்டும், இப்போ கொஞ்சம் சப்பியாவும் ஆயிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ சப்பினஸா இருக்கட்டும், அவங்களோட கியூட்னஸா இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்சிருக்கு. ஸோ படங்கள் நடிக்கலாலுமே இப்போ ட்ரெண்டிங்ல இருக்காங்க. ஆனா எப்போ பார்க்கும்போதும் பாத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் லக்ஸரியாவே இருக்காங்க. அதுக்கான காரணம் அவங்க ஓனா ஒரு ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்காங்க. அந்த ஜுவல்லரி ஷாப்போட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் அண்ட் கோல்டு. ஸோ இந்த ஜுவல்லரி ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் ஜுவல்லரி ஷாப் 2015லேருந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஷாப்பை வந்து அவங்க நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜுவல்லரி ஷாப்ல இருக்க ஒவ்வொரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா தமன்னா அவங்களே உட்காந்து டிசைன் பண்றாங்கன்னு சொல்றாங்க. முதலாவது நம்ம பார்க்க போறது ஸ்ருதிஹாசன் அவர்கள். ஸோ ஸ்ருதிஹாசன் அவர்கள் இப்பெல்லாம் வந்துட்டு படங்கள் பண்ணலனாலுமே எப்பவுமே அவங்க ட்ரெண்டிங்ல இருக்காங்க. எல்லாராலையும் பெரிய அளவுல பேசக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ்னே சொல்லலாம். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா படங்கள் பண்ணலனாலுமே அவங்களோட ஓன் இன்கம்க்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா ஸ்டுடியோ வந்து வச்சிருக்காங்க, ரெக்கார்டிங் ஸ்டுடியோ ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா அனிமேஷனா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு சவுண்ட் ரெக்கார்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே அங்க பண்றாங்க. ஓகே மக்களே, இப்போ நான் சொன்ன இந்த ஆக்ட்ரஸ் எல்லாருமே இந்த பிசினஸ் பண்றாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஸோ ஒருவேளை இந்த வீடியோ பார்த்தா நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா அது கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இல்லப்பா நீ இந்த ஆக்ட்ரஸை பத்தி மிஸ் பண்ணிட்ட, இவங்களை பத்தி நீ சொல்லவே இல்லை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அதை பத்தியும் கீழே வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோல அவங்கள பத்தியும் நம்ம பேசலாம். இல்ல யாரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதோட அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye, see you.